சேரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல பத்திரிகையாளர்களுடன் என்னுடைய வேண்டுகோள் ஒன்று. ரெண்டாவது வந்து எங்களுடைய இளைஞர் பேரவை கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக நிறைய சமூக சேவைகள் செய்து வந்துள்ளது. அதை பற்றி விழா எடுப்பதற்கும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன இதுவரை. நீங்கள் சைடில் இருக்கிற போஸ்டர்லாம் பார்ப்பீங்க, நிறைய என்னென்ன சமூக சேவைகள்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்றது. ஸோ இதை வந்து மக்களுக்கு கொண்டு செல்லவும் இன்னும் எங்களுடைய பணிகள் வந்து மென்மேலும் செயல்களை செயல்பட்டு வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறது, கல்வி கல்வி உதவி செய்கிறது, வழிகாட்டியாகவும் இருக்கிறது. அதாவது கிராமத்திலிருந்து வரவங்களாம் யாரும் சரியான ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் இருந்தது. அந்த வழிகாட்டுதல் வந்து நாங்கள் நல்ல முறையில் செஞ்சுட்டு இருக்கோம். இது மாதிரி நிறைய பேர் பயன்படுத்த பயன்படுத்திருக்காங்க. அதுக்காக இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் செஞ்சு சங்கத்தை ஆரம்பித்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகிறது. இதை மேன்மேலும் மேம்படுத்த உங்களுடைய உதவியும் தேவை எங்களுக்கு. நீங்கள் கொண்டு சென்றால் நாங்கள் இன்னும் நல்ல நல்லபடியான சர்வீஸ் செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. மற்றபடி என்ன செய்யணும், என்ன செய்ய போறோம் அப்படின்றத செல்வராஜ் அவர்கள் தொடர்ந்து சொல்வார்கள். நன்றி.
இந்த ரெட்டி இளைஞர் பேரவை தொடங்கி இன்னைக்கு வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த நேரத்தில் அதை பற்றிய ஒரு ஆலோசனை கூட்டம் தான் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி விரைவில் வெள்ளி விழா நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவிலே நடத்த இருக்கிறோம். ஒன்று. இரண்டாவது, பதினேழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நீதி கட்சி தொடங்கப்பட்ட போது முதல் முதல் பிரிமியரா இருந்தவர் எங்களது நீதி கட்சியை சார்ந்த திவான் பகதூர் சுப்ராயல் ரெட்டியார். அவருடைய நூற்றாண்டு தினம் வந்து இன்றைக்கு பதினேழு பன்னெண்டு இன்னைக்கு வரப்போகுது. அதுக்கான ஒரு நிகழ்வு நாங்கள் நடத்துவதாக திட்டமிட்டு இருக்கிறோம். அது பற்றிய ஒரு ஆய்வு, ஒரு ஆவணப்படம் கூட நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோம். அதையும் நாங்கள் விரைவில் வெளியிடுவோம். ஒன் ரெண்டு. மூணாவது, பல்வேறு வகையிலும் எங்களுடைய கோரிக்கைகள் வந்து இன்னமும் சொல்ல போனீங்கன்னா நிராகரிக்கப்பட்டு தான் வந்திருக்கு. குறிப்பா சொல்ல போனா இன்னைக்கு நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், நான் ஏற்கனவே கூட லாஸ்ட் வீக் கூட ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல தெளிவா சொல்லியிருந்தேன். இந்த ஓமந்தூராருடைய ஆஹ் திருவுருவச் சிலையை வந்து வெண்கல சிலையை அமைக்கணும், அரசினர் தோட்டத்தில் அமைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சோம். இதுவரையிலும் அதை பற்றிய ஒரு எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் ஏற்பட்டதாக தெரியல. அதற்கு நாங்க எங்களுடைய பேரவையின் சார்பில் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். என்னன்னா, விரைவில் இந்த அறிவிப்பு வெளிவிட வேண்டும். வருகின்ற ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அவருடைய நூத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழா நடைபெறுது. அந்த நிகழ்ச்சியில அதுக்கு முன்னதாகவே இதை செய்யணுங்கிறதா எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கை நிறைவேறாத பட்சத்துல நாங்க எங்களுடைய ஐயாயிரம் குடும்பங்களுடைய முதல் கட்டமாக ஐயாயிரம் குடும்பத்தினுடைய ரேஷன் கார்டை வந்து மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கிறதாக முடிவெடுத்திருக்கிறோம். ரெண்டாவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்களுடைய செய்திகள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம், நிறைய பெட்டிஷன் போடுறோம். ஆனா எந்த விதமான இதுவும் இல்லாதனால ஊடக நண்பர்கள் வந்து இப்ப இப்ப நீங்க வந்திருக்கிறத தவிர பெரிய லீடிங் இருக்கக்கூடியவங்க எல்லாம் கூட வர்றாங்க. ஆனா செய்தி வந்து வெளியே வர்றதில்லை. அதுக்காக நாங்க என்ன ஒரு முடிவு எடுத்திருக்கோம்னா, நாங்க ஒரு ஓபிஆர் அறக்கட்டளையெல்லாம் கடந்த கொரோனா டைம்ல கூட ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நாங்க இங்க இருந்து நாங்க வந்து ஒரு பெரிய அளவுல நிவாரண பொருட்கள் வழங்கி இருக்கிறோம். ஐம்பது ஏழை பிள்ளைகளுக்கு இப்ப கூட வந்து ஒரு மொபைல் போன் வந்து ஆன்லைன் கிளாஸ் தொடங்குறதுக்காக நாங்க கொடுத்தோம். இது மாதிரி அட்டன் பண்ணுங்கிறதுக்காக ஏழை மாணவர்களுக்கு இப்படி நிறைய விஷயங்கள் வந்து எங்களுடைய அமைப்பு சார்பில் செய்துட்டு இருக்கிறோம். ஆனா இதெல்லாம் வந்து வெளியில வர்றதே இல்லை. அதுக்காக தனிப்பட்ட முறையில ஊடகத்திலையும் நாங்களும் இனிமே பங்கெடுக்கணுங்கிற முடிவு எடுத்திருக்கிறோம். அதன் காரணமாக தான் விரைவில் ஓபிஆர் சேனல் ஒன்று தொடங்குறதுக்காக அறக்கட்டளையின் சார்பில் முடிவு எடுக்கிறோம். இந்த ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை நாங்க உங்கள்கிட்ட தெளிவுபடுத்த வேணுங்கிற நேரத்துக்காக தான் முக்கியமான ஒரு நிகழ்வா நான் அதை எடுத்து இன்னைக்கு உங்கள்கிட்ட தெரிவிக்கிறேன். அதை நீங்க நிச்சயமா கொண்டு போய் சேர்ப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ரெண்டாவது, இன்னைக்கு பலமுறை சொல்லியிருக்கிறோம். இப்ப நேற்றுக்கு நான் வந்து அந்த பிரஸ் மீட்ல லாஸ்ட் மீட் லாஸ்ட் வீக் நடந்த ஒரு பிரஸ் மீட்ல சொன்னேன், இந்த மாதிரி கொண்டாரெட்டிகள் வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. நிறைய பேர் வந்து விசாரணைங்கிற பேர்ல வந்து இறந்து போனவங்களை கூட விசாரணைன்னு கூப்பிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இப்ப அந்த பத்தொன்பதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, லீலா கிருஷ்ணன் ஒருத்தர். அடு அடுத்தது வந்து மேகநாதன்ற ஒரு சதன் ரயில்வேல ஒர்க் பண்ணவரும் இறந்துட்டாரு. இப்படி அவர் ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்தாரு. இவங்களெல்லாம் இன்னைக்கு விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்னப்பா? அதாவது எந்த விதமான ஒரு தெளிவான ஒரு இது இல்லாம இன்னைக்கு வந்து எல்லா தவறான நடவடிக்கை நடந்துட்டு இருக்கு. இதை வந்து இப்ப வந்து சமீபத்துல ஒரு சமுதாய தலைவரே பேசுறாரு, ரெட்டியார்கள் எல்லாம் வந்து ஒரு மூணு லட்சம் பேர் வந்து கொண்டாரெட்டியா வந்துட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து தவறான நடவடிக்கையில போலியா வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி அறிவிச்சிட்டு ஒரு இப்ப ஒரு சமூகத்துல நான் ஒரு வாட்ஸ்அப்ல பார்த்தேன். இது வந்து தவறான நடவடிக்கை. அதாவது ரெண்டாயிரத்தி ஒண்ணு சென்சஸ் படியே நாங்க வந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேர் தான் இருக்கிறோங்கிறது தெளிவுபடுத்திருக்கு அரசாங்கமே. அப்படி இருக்கல எப்படி மூணு லட்சம் பேர் வர முடியும்? இது தவறா எங்களை பத்தி ஒரு நடவடிக்கை வந்து எங்க மேல ஒரு இமேஜை வந்து தப்பா கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்கான முயற்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆக இதெல்லாம் வந்து ரொம்ப வன்மையா கண்டிக்க வேண்டிய விஷயங்கள் கூட. இது வந்து தவறான விஷயம். இன்னைக்கு வந்து அவங்க வந்து கூட்டணிகளையும் இருக்கிறாங்க, அரசினுடைய கூட்டணிகள்ல இருக்கிறாங்க. ஆட்சிக்கு வர வேண்டிய நேரத்துல இந்த மாதிரி பண்றதுனால அவங்களுக்கு எந்த வகையில அந்த ஆட்சியாளர்களுக்கு வந்து அது எவ்வளவு பெரிய பாதிப்பை உருவாக்குங்கிறத கூட அவங்க தெரிஞ்சுக்கல. ஆக இதெல்லாம் வந்து கூடாது, ரொம்ப ரொம்ப வன்மையா கண்டிக்க வேண்டிய நேரம். ரெண்டாவது, ஓபிசி கோரிக்கையை பத்தி நாங்க பலமுறை சொல்லி வச்சிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சொல்ல போனீங்கன்னா முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது முப்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலயே கெசட்ல இருக்குது வந்து பேக்வேர்ட் லிஸ்ட்ல வந்து கஞ்சம் ரெட்டியார் இருக்கிறான்னு ஒரு லிஸ்டே போட்டு நமக்கு கொடுக்குறாங்க. அதை வந்து ஓபிசி லிஸ்ட்ல சேர்க்கணும். அதாவது மண்டல் கமிஷனுடைய ரிப்போர்ட் என்ன சொல்லுது? மண்டல் கமிஷன் எதுக்காக தொடங்கப்பட்டது? இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் ஓபிசிங்கிற ஒரு கேட்டகரியை உருவாக்கி அதுல வந்து அவங்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கொடுக்கறதுக்காக தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதுல வந்து எண்பத்தஞ்சுலயே இருக்கக்கூடியது அதுல வந்து ஏன் இந்த வந்து அதுல என்ன தயக்கம் அவங்களுக்கு? ஏன் இந்த பேக்வேர்ட்ல லிஸ்ட்ல இருக்கிறவங்களை ஏன் வந்து ஒமிட் பண்றாங்க? காரணம் கேட்டா அதுக்கு வந்து எந்த பதிலும் இல்லை. இதுவரையிலும் ரெண்டு தடவை நாங்க வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கோம். சொல்ல போனீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வந்து இதுக்கான ஹியரிங் நடந்தது. தொண்ணூத்தி எட்டுல திரும்ப ரிஜெக்ட் பண்றாங்க. அதுக்கு வந்து advice N C B C advice number number seventy five Tamil Nadu ninety eight for rejection of Reddy community. இது வந்து அப்போ ரிஜெக்ட் பண்றாங்க தொண்ணூத்தி எட்டுல. இதுக்கு வந்து டாக்டர் கலைஞர் வந்து ரெண்டு தடவை வந்து நமக்கு வந்து ரெக்கம் பண்ணாங்க, எங்களுடைய கம்யூனிட்டியை ரெட்டி கஞ்சம் கம்யூனிட்டியை வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு முறையும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு முறையும் ரெண்டு தடவை வந்து பிரைம் மினிஸ்டருக்கு DO letter எழுதுறாரு. ஆனாலும் இந்த அமைப்பு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்குது. அது எப்ப பண்றாங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாவது தடவை ரிஜெக்ட் பண்றாங்க. இது வந்து வேணும்னே செய்யக்கூடிய ஒரு செயலா தான் நாங்க பாக்குறோம். ஏன் இந்த அமைப்புக்கு இந்த மேல, ஏன் எங்க மேல நாங்க நாங்க வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்கிறது ஒவ்வொரு கேட்டகரிலையும் இப்போ நீங்க வந்து நீங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அந்தந்த கம்யூனிட்டியில போய் யாருன்னு விசாரிச்சாதான் தெரியும். செட்டியார்னா எத்தனையோ செட்டியாருங்க இருக்காங்க, கோமடி செட்டியார் இருக்கிறாங்க, தெலுங்கு செட்டியார் இருக்காங்க, கன்னட செட்டியார் இருக்காங்க, இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆக ரெட்டியார்ல போய் நீ யாருன்னு கேட்டாதான் உங்களுக்கு ரெட்டியார்ல வந்து இவர் கொண்டா ரெட்டின்னு தெரியும், இவர் வந்து கஞ்சம் ரெட்டின்னு தெரியும், இவர் வந்து இந்த ரெண்டு கேட்டகரியும் சேராதவன்னு தெரியும். இப்படி ரெண்டு கேட்டகரியும் சேராதவங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன சொல்லியிருக்காங்க, இது இப்ப அண்மையில வந்திருக்கிற ஒரு மத்திய அரசுடைய பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடுல என்ன சொல்லியிருக்காங்க, பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு ஃபார் உயர் சாதிக்கு ஆனா ஏழைகளுக்கான கொடுக்கப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு. அந்த பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு எல்லா ஸ்டேட்லயும் இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இன்னைக்கு பண்ணல. ஏன்?
தமிழ்நாடு என்ன அப்படி ஒரு தவறான விஷயத்துல பாதையில போய்கிட்டு இருக்கா என்ன? இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இதை வந்து உடனடியா இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிறத எங்களுடைய கோரிக்கை. அதனால இந்த பத்து பர்சன்ட் இடஒதுக்கீட்டுனால உயர் சாதியில நீங்க கம்யூனிட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கம்யூனிட்டியிலுமே ஒரு பத்து சதவீதம் பேர் நல்லா வசதியா இருப்பான், மீதி தொண்ணூறு சதவீதம் பின்தங்கி தான் இருக்கிறாங்க. எல்லா கம்யூனிட்டிலையும் இருக்கு. ஆனா இந்த இந்த கம்யூனிட்டி மட்டும் அதுல என்ன விதிவிலக்கா இல்ல, இதுலயும் வந்து அந்த மாதிரி பத்து பர்சன்ட் வந்து ஓரளவுக்கு வசதியானவங்க இருப்பாங்க. மீதி இருக்கிறவங்களுக்கு தொண்ணூறு சதவீதத்துல கஞ்சம் ரெட்டி போக, கொண்டாரெட்டிகள் போக, மீதி இருக்கக்கூடிய ஏழைகள், உயர் சாதியிலன்னு சொல்லக்கூடிய அந்த ஏழைகளுக்கு பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு சாதி சான்றிதழ் தரக்கூடாத கூட இந்த இந்த அரசாங்கம் வந்து இப்ப ஒரு தடவை தரக்கூடாதுன்னு ஜாதி சான்றிதழ், அதாவது இந்த மாதிரி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லி சர்டிபிகேட் கொடுக்க கூடாதுன்னு போனாங்க, அறிவிச்சாங்க. எந்த விதமான காரணம் இல்லாம வருமானத்தை அடிப்படையில கொடுக்க வேண்டிய அந்த தாசில்தார் கொடுக்க வேண்டிய சர்டிபிகேட் கூட கொடுக்க கூடாதுன்னு இந்த அரசாங்கம் சொல்லிச்சு. அதுக்கப்புறம் எங்களுடைய மூன்று மாநில அமைப்பு வந்து அதுக்கு கோர்ட்டு கேஸ் போட்டு அதுல அந்த இதுல இருந்து விலக்கு வாங்கி தடையை விதிச்சு இன்னைக்கு வந்து அதை வந்து திரும்ப வந்து கொடுக்கலாம்னு சொல்லி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு ஒரு அச்சம், இந்த அரசாங்கம் தொடருமே, ஆனால் திரும்பவும் இதே நிலைமை தான் தொடருமோ அப்படிங்கிற அச்சம் எங்களுக்கு இருக்கு. இந்த நிலையில மக்கள் வந்து எந்த பிரதிநிதித்துவம் கிடையாது எங்களுக்கு. வந்து பத்து இந்த பத்து சதவீதத்துல இல்ல, எஸ்சி எஸ்டில இல்ல, இல்ல ஓபிசில இல்ல, பிசில இல்ல, எதுலயுமே இல்லாம இந்த அரசாங்கத்துல பிரதிநிதித்துவம் மந்திரி சபையில இந்த குறைய போய் சொல்றதுக்கு ஒரு மந்திரி கூட கிடையாது. இன்னைக்கு திமுக ஆட்சியில வந்து ரெண்டு தடவை ரெண்டு ரெண்டு அமைச்சர்கள் வந்து நம்ம ஸ்டேட்லயும் சென்ட்ரல்ல ஒரு மந்திரியும் கொடுத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு மந்திரி கிடையாது பத்து வருஷமா. இடையில வந்து பாவம் நம்ம பாலகிருஷ்ண ரெட்டி இருந்தார் ஒரு வருஷம், பாவம் அவர் எங்களை காப்பாற்ற வேண்டியவர் அவரே காப்பாற்ற முடியாம போனார். இதுதான் எங்க நிலைமை இன்னைக்கு. ஆக இந்த பிரதிநிதித்துவங்கிறது அமைச்சரவையில் மட்டும் கேட்கல. நாங்க நாங்க வந்து இங்க பாருங்க, நீதித்துறையில இன்னைக்கு நீதி கட்சி தொடங்கப்பட்ட போதே முதலமைச்சராக இருந்தவர், அதுக்கப்புறம் ஓபிஆர் ஆட்சியில வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு நேர்மையான ஒரு ஆட்சிக்கு இலக்கணமா இருந்தார் சொன்னா அது ஓபிஆர் தான். இன்னைக்கு வந்து அவரை வந்து நம்ம யார் இன்னைக்கு வந்து எல்லாத்துக்குமான ஒரு அடையாளம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு ஓபிஆர். அப்பேற்பட்டவர், அவருக்கு செலவைக்கிறதுல ஒரு பெரிய இதுவே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இந்த சிலையை வந்து வைக்க இன்னைக்கு தேதி வரலும் மறுத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா நம்ம என்ன சொல்ல முடியாது. ஒரு தியாகிகளுக்கு, ஒரு நேர்மையாளர்களுக்கு, ஒரு நியாயமானவர்களுக்கு, ஒழுக்கமானவர்களுக்கு, அல்லது இந்த இடத்துல வந்து இடமே இல்லையா, இந்த ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, நீதித்துறையில இப்பேற்பட்ட நீதிமான்கள் வாழ்ந்த இந்த சமுதாயத்துல இன்னைக்கு வந்து நீதித்துறையில ஒரு பிரதிநிதித்துவம் கிடையாது. எழுபத்தஞ்சு நீதிபதிகள் இருக்காங்க, ஆனா ஒரு பிரதிநிதி கிடையாது எங்களுக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா வைஸ் சான்சலர்ஸ், துணைவேந்தர்கள், தகுதியானவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க. ஆனா ஒரு ஆளுக்கு கூட ஒரு வைஸ் சான்சலர் போஸ்ட் கிடையாது.
இது மறுக்கப்பட்டிருக்குது. அதே போல நீங்க இந்த வைஸ் சான்சலர் ஒரு பக்கம், வேறு சில டிஎன்பிஎஸ்சி, இந்த பேக்வேர்டு கமிஷனு, இந்த சிறுபான்மையினர் கமிஷன், இது மாதிரி அமைப்புகள்லாம் கமிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த கமிஷன்ல கூட எங்களுக்கு வந்து ஒரு பிரதிநிதித்துவம் கிடையாது. இதுல எல்லாம் உறுப்பினர்கள் நியமனம் எங்களுக்கு வந்து இருக்கணும். இது வந்து எங்களுடைய கோரிக்கை. இதெல்லாம் எதிர்பார்த்து நாங்கள் காத்திருந்தோம், இவ்வளவு நாளா காத்திருக்கிறோம். இந்த மனக்குமுறல் வந்து எங்களுடைய சமுதாயத்தினுடைய மனக்குமுறல் இது வந்து உடனடியா இதுக்கான ஒரு பதில் இல்லைன்னு சொன்னா இந்த தேர்தல்ல இந்த மனக்குமுறல் வெளிப்படும். இதுதான் எங்களுடைய கடைசியான ஒரு வேண்டுகோள், எச்சரிக்கையாகவும் கூட சொல்லலாம். வேற ஏதாவது நீங்க கேள்வி கேட்கிறோம் கேட்கலாம்.